சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி இந்த அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்து வருகிறோம். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எதற்காக? அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இங்கு சாதிய சண்டைகள் வரும். இங்க இருக்கிற அறிவாளிகள்ல ஆகச்சிறந்த அறிவாளி இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் இருக்கார்ல, அவருடைய அறிவருடிகள் சொல்வது, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் இங்கு இரு சாதிகளுக்கிடையே சண்டை வந்துடும். தமிழ்நாட்டில் இதுவரை சாதி சண்டை வந்ததில்லை. உங்களால, உங்க அப்பனால, உங்களுடைய மகனால, உன் குடும்பத்தால இங்கு எவனும் சாதி சண்டை போட்டதில்லை. சாதி பார்த்து நீ சீட்டு கொடுக்கறதில்லை. எல்லா வேலையும் செய்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா சாதி சண்டை வந்துடும். அப்ப சாதி சங்கங்களை இழுத்து மூடிட்டீங்களா ஐயா மு க ஸ்டாலின் அவர்களே? இங்க இருக்கிற சாதிய அமைப்புகளை மூடிட்டீங்களா? இங்க இருக்கிற எல்லா தலைவர்களும் சாதிக்கான தலைவர்கள் அல்ல, அவர்கள் ஒட்டுமொத்த பேரும் தமிழ் இனத்திற்கான அடையாளங்கள் பேசுவதற்கு இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினுக்கு வேட்டி கட்டி ஐயா மு க ஸ்டாலினுக்கு தெம்பும் திராணியும் இருக்கா? சொல்ல முடியுமா உங்களால? ஐயா மு க ஸ்டாலின் பேசுவாரா? முத்துராமலிங்க தேவர் சாதிக்கான தலைவர் கிடையாது, அது இந்த இனத்தின் அடையாளம் சொல்லுவார் ஐயா ஸ்டாலின்? அவர் பாஷையில எப்படி தெரியுமா சொல்வாரு?
ஆக முத்துராமலிங்க தேவர் அவர்கள் அந்த சமூக மக்களுக்காக போராடினார். ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்திற்காகவும் போராடியது பெரியார் வழிவந்த, அண்ணா வழிவந்த, கதை வசனம் எழுதிய, திருட்டுறையில் ஏறி வந்த எங்களுடைய தகப்பனார் திருவாளர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள் தான் சமூக நீதிக்காக போராடினார்
அப்படின்னு பேசுவார். சமூக நீதிக்கு திமுக பேசுறதுக்கு என்ன தகுதி? ஏதாவது ஒண்ணு சொந்த கட்சிக்குள்ள சமூக நீதி இருக்கா? சொந்த அமைச்சரவைக்குள்ள சமூக நீதி இருக்குதா? தாழ்த்தப்பட்ட ஊராட்சி மன்ற தலைவரை தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதனால அங்க அரியணையில உட்காரக்கூடாது, தலைவர் பொறுப்புல சேர் போட்டு உட்காரக்கூடாதுன்னு சொன்ன மாடல் தான் இந்த மயிறு புடுங்குற திராவிட மாடல். ஒரு சொந்த கட்சிக்குள்ள சொந்த கவுன்சிலரை ஊராட்சி மன்ற தலைவராக அவங்களுடைய இருக்கையில அமர வைக்க துப்பு இல்ல. நீங்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கீங்க அமைச்சர் பொறுப்பு. உங்க கட்சியில எத்தனை அமைச்சர்கள், யார் யார் எந்தெந்த சமூகம் சொல்ல முடியுமா ஐயா ஸ்டாலின்? தெளிவா சொல்லுவாரா? முக்குலத்தோருக்கு நாங்க தான் யாரு? முக்குலத்தோர் ஐயா மு க ஸ்டாலின். முக்குலத்தோருக்கு நாங்கள் மணிமண்டபம் கட்டி கொடுப்போம். ஐயா தேவருக்கு நாங்க வந்து மணிமண்டபம் கட்டி கொடுக்க போறோம். அங்க பூலித்தேவருக்கு மணிமண்டபம் கட்ட போறோம். எல்லாம் சரி, அந்த சார்ந்த சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் எவ்வளவு கொடுத்தீங்க உங்க அமைச்சரவையில? முக்குலத்தோர் எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க விவரம் சொல்ல முடியுமா? நாடார் சமூகத்துல எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க சொல்ல முடியுமா? அல்லது மற்ற சமூகங்கள் ரெட்டியாரு, பிள்ளைமாரு, முதலியாரு, எத்தனையோ சமூகம் இருக்கு. எத்தனை அமைச்சர் பதவிகள் நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்க? ஒண்ணும் கிடையாது. ஆனா கருணாநிதி வீட்டுல, கருணாநிதி குடும்பத்துல, ஊருக்குள்ள அந்த சமூகத்தை என்னன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல ஐயாயிரம் பேர் கூட இருக்க மாட்டான். அந்த சமூகத்திற்கு ரெண்டு அமைச்சர் பொறுப்பு. கோபம் வரும் அப்ப எங்களுக்கு. உன் வீட்டுக்குள்ளே நீ ரெண்டு அமைச்சர், ஐயா மு க ஸ்டாலின், ஐயா உதயநிதி ஸ்டாலின், ரெண்டு அமைச்சர். தமிழ் பேசாத, தமிழ் மொழியை தாய்மொழியாக கொள்ளாத தெலுங்கர்கள் ரெண்டு பேருக்கு அமைச்சர் பொறுப்பு. எங்க அண்ணன் K K S S R பக்கத்துல தான் இருக்காரு, அவருக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு. அங்கிட்டு எங்க ஐயா கே என் நேரு, அவங்க ரெண்டு பேரும் ஒரே சமூகம். ரெட்டியார் சங்க மாநாட்டுல போய் பேசிட்டு இருக்காங்க. ரெட்டியார் சங்க மாநாட்டுல போய் அமைச்சர் பேசிட்டு வருவாரு. ஆனா திமுக சமூக நீதியை பெற்றுக் கொடுக்கணும்னு சொன்னா இந்த கேப்ப இந்த வருது எப்படி சொல்லுவாங்கல்ல ஒரு பழமொழி, கேட்கிறவன் கேனப்பல கேப்பல நெய்வடின்னு. அதுபோல தமிழ்நாட்டு மக்களை முட்டாளாக்கி சமூக நீதியை நாங்க தான் பெற்றுக் கொடுக்கிறோம். சாதிவாரி கணக்கெடுப்பை இவர்கள் நடத்தாமல் இருப்பதற்கு இதுதான் முக்கியமான காரணம். இங்க ஒண்ணும் இல்ல, நாங்க ஒண்ணே ஒண்ணு கேட்கிறோம். இங்கு எல்லாத்தையும் எண்ணிட முடியுது. யாரு? ஒரே இந்தியா, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு. எத்தனை குடும்ப தலைவிகள், குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்கள் எத்தனை பேர், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், சைக்கிள் கொடுக்கறதுக்கு, லேப்டாப் கொடுக்கறதுக்கு, இப்படி எல்லாத்துக்கும் என்ன தெரிஞ்ச இந்த அரசாங்கம் யார் யாரு எந்தெந்த சமூகம், அந்தந்த சமூக பிரதிநிதித்துவத்திற்கு எவ்வளவு விழுக்காடு, இதை ஏன் சொல்ல முடியல? கேட்டா சொல்லுவாங்க, அதுதான் ஏற்கனவே இடஒதுக்கீடு கொடுத்திருக்கேங்க. அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்த மாநிலம் தமிழ்நாடு தான். யாரு? ஐயா ஸ்டாலின் போன மாசம் பேசுறாரு, சமூக நீதியை நிலைநாட்டியது இங்க தமிழ்நாட்டில் தான், நாங்கள் திராவிட மாடல் தான் இந்தியாவுக்கே நாங்கள் உதாரணமாக இருக்கிறோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் பேசுறாரு. அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டையும் பெற்றுக் கொடுத்தது அம்மையார் ஜெயலலிதா. அதை நான் சொல்லல, ஐயா டி வீரமணி இன்னைக்கு ஓசி சோறு தின்னுக்கிட்டு உங்க வீட்டு வாசல்லையே கறிகஞ்சிக்காக காத்து கிடக்கிறார்ல வீரமணி, அவங்க தான் சமூக நீதி போராளின்னு சொல்லி யாருக்கு? அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பட்டம் கொடுத்தார். சமூக நீதியை நிலைநாட்டியவர்னு பட்டம் கொடுத்தது அவர்தான். அந்த அம்மையார் ஜெயலலிதா அறுபத்தி ஒன்பது விழுக்காடு பெற்றுக் கொடுத்தாங்கல்ல, அந்த அறுபத்தி ஒன்பதுல யார் யாருக்கு எவ்வளவு சொல்லிட்டு போ. முக்குலத்தோர் அவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு, வன்னியர்கள் பத்து சதவீத இடஒதுக்கீடு கேட்கிறாங்களா, எத்தனை பேர் என்ன, அதைத்தானே நாங்க சொல்றோம், என்ன எண்ணி அவர்களுக்கு கொடு. பத்து சதவீதம் இருக்காங்களா, பத்து சதவீத இடஒதுக்கீடு அவங்களுக்கு அந்த ஐம்பதுல. அதே மாதிரி இங்கிட்டு பத்தொன்பது சதவீதம் இருக்கு, மற்றவர்களுக்கு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்கு பத்தொன்பது சதவீதம். அதுல எங்களுடைய பள்ளருக்கு எவ்வளவு, எங்களுடைய பறையருக்கு எவ்வளவு, இங்க இருக்கிற தேவேந்திர வேளாளர்களுக்கு எவ்வளவு, எல்லாத்துக்கும் எண்ணி கொடு. அதைத்தானே நாங்க சொல்றோம். அதை செய்ய மாட்டேங்கிறான். ஏன்னா அந்த பத்தொன்பது விழுக்காட்டுல தமிழ் மொழியை தாய்மொழியாக கொள்ளாத, தமிழ்நாட்டை சாராத வேற எவனோ இங்க வேலை வாய்ப்புல இடத்த வாங்கிட்டு போறான். ஐம்பது விழுக்காடு இங்க பொது பிரிவினருக்கு இருக்கு. இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு ஐம்பது சதவீதம். அந்த ஐம்பது சதவீதத்துல தமிழர்களுக்கு வேலை கிடைக்குது. ஆனா தமிழர்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்ல. இங்க இருக்கிற அரசாங்க உத்தியோகத்துல இருந்து, படிப்புல இருந்து, மருத்துவத்துல இருந்து எல்லாத்திலையும் இடஒதுக்கீட்டை வெளி மாநிலத்தவர்கள், பிறமொழி பேசக்கூடியவர்கள், திராவிடம்ங்கிற போர்வையில தமிழ்நாட்டுல வந்து பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசி நாய்கள் எங்களுடைய இடத்தை எடுத்துட்டு போயிடலாம். இது தெரிஞ்சு போயிருங்கிறதுனால இடஒதுக்கீடு எடுக்க முடியாது. இது சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்த முடியாது. அது மத்திய அரசு தான் நடத்தணும். மத்திய அரசு தான் நடத்தணும்னா மயிரப்புங்கிறதுக்கு முதலமைச்சர் பொறுப்பு உனக்கு. வீட்டுல போய் உட்காரு, பேசாம பேர போய் போய் விளையாண்டுக்கிட்டு எதுக்கு நீங்க இருக்கீங்க அதிகாரத்துல? பீகார் மாநிலத்துல எடுக்கிறான் இந்த அண்ணாச்சி, நம்ம இவர் சொல்லுவாங்கல்ல, டேய் டேபிள் மேட்டு ஏன் அந்த வீட்டுல இருக்கு, ஏன் இந்த வீட்டுல இருக்கு, எந்த வீட்டுல இருக்கு, நம்ம வீட்லயும் டேபிள் மேட் வாங்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே தான் இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் சொல்றோம். ஐயா பீகார்ல எடுக்கிறான், ஐயா கர்நாடகால எடுக்க போறான், ஆந்திராவில எடுத்துக்கிட்டு இருக்கான், தெலுங்கானாவில ஏற்கனவே கணக்கு போட்டுதான் எடுத்துக்கிட்டு இருக்கான், அதெல்லாம் எடுக்கிறான். தமிழ்நாட்டிலையும் நீங்க எடுக்கல. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்திங்க, சமூக நீதியை கொடுங்க. யார் யாருக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு நாங்க வெளிப்படையா பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ஏய் உங்களுக்கு ஒண்ணுமே இல்லப்பா. இங்க தமிழர்களுக்கு, இங்க வன்னியர்களுக்கு, செட்டியாருக்கு, பிள்ளமாருக்கு, முதலியாருக்கு, கோனாருக்கு, நாடாருக்கு, முக்குலத்தோருக்கு யாருக்கும் எந்த இடஒதுக்கீடும் இல்ல. நீ சொல்லு, எண்ணி சொல்லு, நாங்க இல்லைன்னு சொல்லு.
சொல்ல மாட்டாங்க. நாடகம். இவங்க கேட்டா மத்திய அரசு சொல்றது, மத்திய அரசு கேட்டா மாநில அரசு சொல்றது. எங்களை என்ன கேனப்பல நினைச்சிருக்கிறாரா? இன்னமும் என்ன பைத்தியக்காரமாவே நினைச்சிருக்கேன்னு கேட்கிற மாதிரி ஐயா ஸ்டாலின் இந்த தமிழ்நாட்டு மக்கள் நம்ம கேட்கிறோம். இன்னமும் எங்களை நம்புறீங்களா? இன்னமும் எங்களை கேவலமா நினைக்கிறீங்களா? இவங்க என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. அதுல நீங்க பாக்குறேன், பேருந்துல போட்டிருக்காங்க மகளிர் விடியல் பயணமா. எந்த ஊருக்கு போகுது, ஊருக்கு பஸ் போகுதுங்கிற போர்டு போட்டு தான் பார்த்திருப்போம். இப்ப என்னன்னா விளம்பரம். இந்த விளம்பர அறிவிப்பு இருக்குல்ல, கடந்த ஒன்று ரெண்டு ஆண்டுகள்ல மட்டும் கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாய்க்கு விளம்பரத்துக்கு மட்டும் தமிழக அரசு செலவு செஞ்சிருக்கு. பாருங்க, முன்னூறு கோடி வெட்டு விளம்பரத்துக்கு ஸ்டாலின் படத்தை போட்டு, உதயநிதி ஸ்டாலின் படத்தை போட்டு, அங்க இருக்கிற அமைச்சர்களுடைய படத்தை போட்டு, விடியல் பயணம், அந்த பயணம், இந்த பயணம், இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய், அது இல்லாம மாணவர்களுக்கு இலவசமா நாங்க பேருந்து வசதி செஞ்சு கொடுக்குறோம், அவங்களுக்கு லேப்டாப் கொடுக்குறோம், மிக்சி கொடுக்குறோம், கிரைண்டர் கொடுக்குறோம். இதெல்லாம் மக்களுக்கு கொடுத்தா தெரியும்ல, மக்களுக்கு போய் செல்ல மக்களுக்கு தெரியும்ல. அதை செய்ய மாட்டான் விளம்பரத்துக்கு. இதுல மோடியை சொல்லுவாங்க, அவரு பாருங்க பத்து ஆண்டுகள்ல தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு அவர் விளம்பரத்துக்கு செலவு பண்ணியிருக்காரு. அவன் பத்து வருஷத்துல தொள்ளாயிரம் கோடி எங்களுடைய வரி பணத்தை சின்ன ஆட்டையை போட்டு ஏப்பம் விட்டுட்டான். நீ இந்த மூணு வருஷத்துல இருநூத்தி ஐம்பது கோடி ஆயிரத்தி தின்னு ஏப்பம் விட்டுருக்கே, இதுக்கு யார் பதில் சொல்லுவா? இதுக்கெல்லாம் காசு இருக்கும், விளம்பரம் செய்யறதுக்கு காசு இருக்கும், கார் ரேஸ் நடத்துறதுக்கு காசு இருக்கும், எல்லாத்துக்கும் காசு இருக்கும். பள்ளிக்கூடங்களை சீரமைக்கிறதுக்கு காசு இருக்காது, மருத்துவமனையை சீரமைக்கிறதுக்கு காசு இருக்காது, மாணவர்களுக்கு கல்வியை இலவசமா கொடுக்கிறதுக்கு அதுக்கு அரசாங்கத்துல காசு இருக்காது, மருத்துவர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இருக்காது, ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இருக்காது, நிரந்தர பணி கொடுத்தா அவர்களை நிரந்தர பணிக்கு சம்பளம் கொடுக்க காசு இருக்காது, அரசு பேருந்து ஓட்டுநர்கள் இருக்காங்கல்ல, ரிட்டையர் ஆனவங்களுக்கு கொடுக்கறதுக்கு செட்டில்மெண்ட் அமௌண்ட் இருக்காது. ஆனா உங்க அப்பனுக்கு மட்டும் பேனா செலவு வைக்கிறதுக்கு உங்களுக்கு நூறு கோடி இருநூறு கோடி வரும், நீங்க வெற்றி விளம்பரம் பண்றதுக்கு முன்னூறு கோடி நானூறு கோடி வரும், கார் ரேஸ் எவ்வளவு ஒருத்திக்காக கார் ரேஸ் நடத்துறதுக்கு உங்களுக்கு எல்லா காசும் வரும். என்னையா கேட்க ஆள் இல்ல. அதுல குறுக்க மறுக்க இங்கிட்டு ஒருத்தங்க ரெண்டு மூணு பேர் நாங்க தான் திராவிடத்தை ஒழிக்க போறோம், நாங்க தான் திராவிட திராவிடத்தை யாரும் ஒழிக்கவே தேவையில்லை. ஏன்னா அது ஏற்கனவே செத்த பாம்பு. அந்த செத்த பாம்பை எத்தனை தடவை தான் நம்ம அடிச்சு பாக்குறது? அந்த செத்த பாம்பு மிச்சம் வச்ச விஷத்துல ரெண்டு விஷம் இருக்கு. அது ஒண்ணு முதலமைச்சரா இருக்கு, இன்னொன்னு துணை முதலமைச்சரா இருக்கு. செத்த பாம்புன்னு சொன்னது யார்? ஐயா கலைஞர் கருணாநிதி சொன்ன, நீங்க வேற யாரையும் நினைச்சுக்காதீங்க, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. ஏன்னா கருணாநிதி என்பவர் ஒரு கொடிய விஷமுடைய நாகப்பாம்புன்னு நான் சொல்லல, எங்க அண்ணன் திருமாவளவன் சொன்னார். அவர் சொன்னதை நான் அப்படியே முன்மொழி, அவருடைய தம்பி எங்க அண்ணன் திருமாவளவன் சொன்னதை நான் அப்படியே ஏற்கிறேன். ரெண்டு கருணாகம்னு சொன்னாரு, ஒன்னு அம்மையா ஜெயலலிதா சொன்னாரு, இன்னொன்னு கருணாநிதி சொன்னாரு. அந்த கருணாநிதியுடைய வாரிசுகள் ரெண்டு பேர் இருக்கு, ரெண்டு வருஷம் தமிழ்நாட்டுக்கு. அந்த ரெண்டு வருஷத்தை மட்டும் நவுத்திட்டோம்னா தமிழ்நாடு டாப்புக்கு வந்துடும். இவங்க சொல்ற திராவிட மாடல்லாம் இல்ல, தமிழ்நாட்டு மாடல் இந்தியாவுடைய மாடலாக மாறும். நாங்க எடுத்து வைக்கிற கொள்கையை தாண்டி இந்தியாவுல எந்த ஒரு கட்சி சமூக நீதி பேசுமா? வட மாநிலத்திலையும் இருக்கு சாதிகள், அங்கேயும் இருக்கு ஏற்றத்தாழ்வுகள், அங்கேயும் இருக்கு எல்லாமே. அவன் என்ன சொல்றான், உனக்கு என்றதுக்கு என்ன? பெரியார் வழி வந்தவர்கள், பெரியார் வழி நடந்தவர்கள், பெரியார் களம் பிடித்து நடந்தவர்கள் எல்லாம் பேசுறீங்க. அண்ணா சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காருங்க. இவங்க எப்படின்னா இவ்வளவு நாள் ஓட்டி பார்த்துட்டாங்க. பெரியாரு, அண்ணா, கருணாநிதி இந்த மூணு பேரை வச்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த நாலு வருஷத்தை ஓட்டிட்டான். இப்ப இதெல்லாம் கேள்வி கேட்கிறோம்னு பெரியார் இதைத்தான் சொன்னார் அவங்கள்ட்ட. சாராய கடையை திறந்து விட்டு இங்க இருக்கிற மக்களை சாராயம் குடிக்க வச்சு மக்கள் விடியல் பயணம், மகளிர் விடியல் பயணம்னு போட்டுல, அதே மாதிரி டாஸ்மாக் கடையில முன்னாடி எழுதி வை, மகளிர் கண்ணீர் வடிக்கும் கடைன்னு சொல்லி எழுதி வை, தாராளமாக எழுதி வச்சுட்டு போ. எழுதி வைப்பியா நீ டாஸ்மாக் முன்னாடி? இல்ல மகளிர் தாலி அறுக்கும் கடையில் எழுதி வைங்க, டாஸ்மாக்கு கீழே ஒரு கேப்ஷன் மாதிரி போட்டு அந்த போர்டுல கீழே எழுதி வச்சுட்டு போ. அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இங்க எல்லாரும் குடிக்கணும், அவனுக்கு தேவை எல்லாரும் படிக்கணுங்கிறது இல்ல. மேடை போட்டு பேசுவாங்க, திராவிட மாடல் எல்லாரையும் படிக்க வச்சது, எங்களை எல்லாம் படிக்க வச்ச திராவிட மாடல் ஐயா ஸ்டாலினை கொஞ்சம் பேப்பரை பார்த்து படிக்க வச்சிருந்தா அவர் ஒழுங்கா பேசி தெரிஞ்சிருப்பாரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு கத்துக் கொடுத்திருந்தா தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லியிருக்க மாட்டாரு. கொள்கையே தெரியாம தீபாவளிக்கு வாழ்த்து சொன்ன இந்த கோமுட்டை உதயநிதியை வச்சுக்கிட்டு நீங்க தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சதா நினைக்கிற உன் கனவுல மண்ணள்ளி போடுறதுதான் நாம் தமிழர் கட்சியோட வேலை. நீங்க எழுதி வச்சீங்க, இதுதான் உங்களுடைய கடைசி ஆட்சியாக இருக்கும். அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி கோட்டைக்கு ஏறுவோம். அப்ப நாங்க கேட்கவே மாட்டோம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து, நீ ஓட்டுக்கு காசு ஒவ்வொருத்தங்க எவன் திமுக காரன் எவன் அதிமுக காரன் அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சு நீ கொடுக்கறல்ல, அதுக்கு பதிலா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்து அப்படிலாம் கேட்டுக்க மாட்டோம். நாங்க வர்றோம், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம், சமூக நீதியை நிலைநாட்டுவோம், எங்கள் தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.